Okay, time starts now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை அழகு தேவர் செல்லவேல் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஆவல்லாளபட்டி
மதுரை மாவட்டம் நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நாயகனா,
ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா வந்த ஒன்பது வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
அழகு தேவர் செல்லவேல் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஆ வல்லாள வட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமிகள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, முருகன் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, வல்லாள பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, வல்லாள பட்டி வெள்ளிமலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமிகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இல்ல தூர சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மண்ணாம் ராமநாதபுரம் மண்ணிலே, புண்ணிய பூமியாம் கோவிலாங்குளம் மண்ணிலே அருள்மிகு அழகுவல்லியம்மன் கோவிலை வருஷ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்புடன் வடமஞ்சு வருட நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அழகு தேவர் செல்லவேல் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் வெள்ளை காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே அன்னதானத்தில் இருக்க சேரங்க யாரும் எடுத்தாராதீங்க. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மத்தம் மேல்நாடு மத்தம் மேல்நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வல்லாளப்பட்டி வெள்ளிமலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருநீர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல ஜோர சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? முருகன் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, வல்லாள பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பாண்டியம்மாள் சண்முகம் வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளிமலை ஆண்டி துணையோடு நொண்டிச்சாமிகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணன் நடுவிலிருந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறைநிறுத்தி கொம்புக்கு இறைநோடு வரைந்த வட்டத்தின் நடுவே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடையணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் அழகர் மலை ஏறி புண்ணிய தீர்த்தமாடி ராக்காயின் அருள் பெற்று கருப்பனை வணங்கி களி பெற்று கண்ணனுக்கு தீபமேற்றி கலராடையில் அர்ச்சனை பெற்று வெற்றி வாகை சூடி விண்ணில் பறக்க வீர நடந்து ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த அழகிய நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மத்தம் மேல்நாடு வெள்ளி மலையாண்டி துணையோடு வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? இன்றைய வீரர் நாளைய வரலாறு. வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருநீர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மத்தம் மேல்நாடு ஆ வல்லாள வட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஐஓபி பாலா சார்பாக அரிகுறிச்சி ராமன் காளை வாடிவாசல் பக்கத்துல வந்திருக்க. சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பர் குழு, மேலவளவு கருப்பர் குழு வாடிவாசல்ல வந்துருங்க. இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்பின் நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருளாக்கு திகைத்திட முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது காளையா, வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போ.
ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேர நடங்கள் விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களை, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஊக்கமும் ஆக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நாட்டிட
வீரர்களின் ஊக்க மருந்து. காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஹலோ, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை சிங்கமா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வளர்த்த ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
புகழறித்து ஊரறிய நாலுகால் பாய்ச்சலுடன் நடனமாட,
நட்ட நடு கல்லும் நடுங்கி போக.
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மத்தம் மத்தம்
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய நெடுஞ்செழியன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மத்தம் மேல்நாடு நொண்டிச்சாமி வெள்ளிமலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி உள்ள வீரர்கள்
ஏ வல்லாள வட்டி இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
முருகன் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
வல்லாள வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளி மலையாண்டி நொண்டி சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாம் ஜோர சீட்டுங்கள், கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களாய் பொறுத்திருந்த பார்ப்போம்.
கட்டு கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க கைதட்டுங்கள் வீரர்களே.
எங்க வந்துருவான்? உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவிலாங்குளம் ஆரிய முருகன் காளீஸ்வரி ஒன்றிய கவுன்சிலர் கமுதி தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசோதனை பெறுவதற்கு சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா வல்லாள பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
முருகன் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று வருத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நல்லா தூர சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா நாளைய வரலாறு.
ஜோர சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? வெல் இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
வெல்ல போவதியா நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா கருமை நிற நாயகனா
கட்டுடல் மேனியா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வீரமும் வேகமும் ஒரு சேர்ந்து வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். விழா குழுவினுடைய விதிமுறை, கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, வால் ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் பிடிக்கணும். தூர சீட்டிங்க கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவதியா
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காந்தி ஊராட்சி மன்ற தலைவர் கோவிலாங்குளம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவதியா
இந்த மாடுக்கு சிறப்பு பரிசாக காந்தி ஊராட்சி மன்ற தலைவர் கோவிலாங்குளம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்?
வெல்ல போவதியா நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அன்னைக்கு காயம் பட்டிருந்தாலே சப்ஸ்டியூட். நாலாம் நம்பர் சிவகுமார் காயம் படல, விளையாடுங்க. காயம் படாதே சப்ஸ்டியூட், இதுக்கு சப்ஸ்டியூட்ல இல்ல. இல்ல தூர சீட்டு நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா நாளைய வரலாறு.
இன்றைய வீர வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நல்ல ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவதியா
மாடினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். சீட்டிகள் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு. நல்ல சோர சீட்டிகள் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு கலையா, ஒன்பது வீரர்களா கட்டுட மாட்ட விட்டுருங்கனே.
நாளைய வரலாறு.
நடந்து முடிந்த சுற்றில் மத்தம் மேல்நாடு ஆ வல்ல.